வாங்க போ.
டாடி வணக்கம் டாடி.
வணக்கம் போ. நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன்டா, நல்லா இருக்கேன் தகப்பா. டே தகப்பா, என்னடா அந்த சைடு?
நல்லா இருக்கேன் தம்பி. மணியண்டா, குடும்பத்துக்கு உழைச்சு உழைச்சு உடம்பு ஓடா போச்சு.
தகப்பா என்ன சித்தப்பு இப்படி சொல்றிய?
என்ன செய்யறது? ரெண்டு பிள்ளை, ஒரு ஆம்பளை பையன், ஒரு பொம்பளை பிள்ளை.
என்னப்பு
பொம்பளை பிள்ளை அவ்வளோ தங்கமான பிள்ளை.
பிள்ளைகளுக்கெல்லாம் கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டீங்களாப்பு?
இன்னும் ரெண்டுக்குமே கல்யாணம் பண்ணலப்பு. அந்த ஆம்பளை பையன் பெரிய ஆடுகாலி பயலா இருக்கான்.
என்ன அப்படி சொல்றிய?
சொல்கிற வேலை ஒன்றும் கேட்க மாட்டேங்கிறான்.
ஆ
பூரா போயிட்டாங்க, இவங்களும் போயிட்டாங்க, நம்மளும் நாடகத்தை முடிச்சுட்டு போகலாம். இவங்க மட்டும் ஏன் உட்காந்துருக்காங்கன்னு தெரியல.
ஆமா சித்தப்பு, எல்லாத்தையும் கிளம்பி போக சொல்லுங்க சித்தப்பு வேத்துல.
போங்கப்பா, நாளை பின்ன வேலை வெட்டிக்கு போகிறது இல்லையா? எதுக்கு ஒரே தான் உட்காந்துருக்கீங்க? நான் அப்படித்தான் நினச்சி வந்தேன், போக மாட்டேன்றாங்களே. இந்த ஆம்பளை பையன் ஆடுகாலி பயலா இருக்கேன், சொல்கிற வேலை எதையும் கேட்க மாட்டேங்கிறான்.
என்ன சித்தப்பு சொல்றிய? சேட்டக்கார பயலா இருப்பான் போலயே.
எடுறாண்டா வைக்கிறேன், வைக்கிறான்டா எடுக்கிறேன்.
ஆ
பொண்ணுக்கு மாப்பிள்ளை வாக்கணும், மாப்பிள்ளைக்கு பொண்ணு வாக்கணும். இப்போ எப்படி காற்று மசுரை புடிங்கிட்டு போயிடும்.
சரி,
அடே கமலா,
காத்துல வீச.
கமலா,
என்னங்க
நீ வாட்டுக்கு உனக்கு எந்த கவலையும் இல்லை.
என்னங்க இப்படி சொல்லிக்கிட்டு இருக்கீங்க?
அந்த குடும்பத்துக்காக உழைச்சு உழைச்சு என் உடம்பு ஓடா போகுது. நீயும் அப்படியே தே நீ
ரொம்ப ஓடா போயிட்டீங்க. என்ன பண்றது, பிள்ளையெல்லாம் சொல்றதே கேட்க முடியாது. என் மகன் ஒரு ஆள் தான் பொறுப்பா இருக்கேன்.
டே தகப்பா, ரொமான்ஸ் வேணாண்டா, ரொமான்ஸ் வேணாண்டா தகப்பா.
பொம்பளை பிள்ளை பொம்பளை பிள்ளை மாதிரியா இருக்குது. ஆ
உன் மகன் பொறுப்பா இருக்கானா?
என் மையன் மட்டும்தான் பொறுப்பா இருக்கேன்.
ஏம்மா
நீங்கள் தான் வளர்த்துருக்கீங்க பொம்பளை பிள்ளை, அது சொல்றதே கேட்க மாட்டேங்குது, ஒரு வேலை செய்ய மாட்டேங்குது. அது என்ன பிள்ளையா அது?
உன் மயனை பற்றி உன் மயனை பற்றி என்கிட்ட பேசவே பேசாத.
ஆ ஏங்க அப்படி சொல்றீங்க?
அவன் என்ன ஏதாவது சொல்கிற வேலை கேட்குறானா?
ஏன் என்ன சொல்றது கேட்கல?
எங்கே உன் ஆடுகாலி பயலை?
ஆ அப்படி பேசாதீங்க. ஆயிரம் தான் இருந்தாலும் நாளை பின்ன நம்மளை வச்சு கஞ்சி ஊத்துறது பையன் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. பொம்பளை பிள்ளை அடுத்த வீட்டுக்கு போகிற பிள்ளை.
ஆறு உன் மயன் எப்படி ஏதோ
எத்த பெரிய பயம் பாரு. ஐயோ
என் மயத்துக்கு என்ன சிங்கத்துக்கு வாடா செல்ல, வாடா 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 வாடா.
இது
ஆமா மம்மா இப்படி பிடிக்க கூடாதா?
மம் மம்.
ஐயோ மம்மியவே ஏதாவது பண்ணிடுவேன் போல.
என்ன என்னடா அப்படா அப்படா.
அப்பாவை அடிக்க கூடாடா, தூக்கி போட்டு தான் மிதிக்கணும்.
அம்மா இந்த அப்பா வேணாம்மா, பிளாட்பாரத்தில் நல்ல விலை குறைச்சல ஒரு அப்பா வாங்கிக்கோ.
ஆ
ஐயோ அம்மாவை தவறா பேசுவாங்கடா.
டேய்,
ஏற்கனவே அப்பா இருக்கும்போதே அம்மாவை தவறா பேசுறாங்கடா, மறுபடியும் பேசுவாங்கடா செல்லம்.
சந்தை சந்தைக்கு போங்கடா.
இவன் அப்பே மாதிரியேம்மா இருக்கேன், குட்டி நல்லா மாதிரியே இருக்கேன். ஆமா.
அப்படி சொல்லாதடா, அப்பா முகரையே அப்படித்தான் விடு.
அப்பா மயனே, சந்தைக்கு போய் நல்ல அப்பாவை பார்த்துட்டு வாங்க.
வர வர அப்பா புரோக்கர் ரேஞ்சில் பேச ஆரம்பிச்சுட்டாரா.
அப்பா அப்பா மறுபடியும் அம்மாவை லைன் பண்ணுறியாடா?
என்னங்க
நீ ஒத்தாளா இருக்கப்பா
ஏங்க அப்படி பேசாதீங்க. ஆமா
அப்பா
தம்பி.
நீ ஒரு நீ ஒரு ஆளா இருக்க, உனக்கு ஒரு துணைக்கு தம்பி வேணும்டா.
அம்மா
எப்ப இவர் தம்பி கேக்குறாரு?
தம்பி அப்பா, நீ ராமேஸ்வரத்தை தாண்டா தானா? நீ அப்பாவாடா?
அப்போ ஏன்டா
போடா.
அந்த ஆளுக்கு பிறந்த மாதிரியே
அங்க எங்கடா போற? ஏன் அப்பாட்ட இருக்க மாட்டியா? நானும் உன்னை பாசமா தான் நான்
இங்க இருங்க, எப்ப பார்த்தாலும் புள்ளைய பேசிக்கிட்டே திட்டிக்கிட்டே போங்க. ஆமா, அது குழந்த மாதிரி.
அப்பா
நீ வாடா அம்மாட்ட செல்லம்.
எங்க அம்மா எங்க அம்மா எவ்வளோ செல்லமாக்கு, நீ தான் பிள்ளை வச்சிருக்க பொம்பளை பிள்ளை.
ஆமா நீ வா.
அப்பா
அது என்ன புள்ளையா அது?
அம்மாட்ட என்ன
ஒரு வேலை சொன்னா செய்ய மாட்டேங்குது, படிக்க சொன்னா படிக்க மாட்டேங்குது, எந்த வேலையுமே பார்க்க மாட்டேங்குது. அப்பனை மாதிரியே இருட்டு பூனை மாதிரியே இருக்குது.
அப்பா உனக்கு வயசாயிருச்சு, பொறுப்பு இருக்கா? தங்கச்சிக்கு நீ மாப்பிள்ளை வாக்க சொன்ன, அதுக்கெல்லாம்
தங்கச்சி
ஆ இங்க வா, வாடா செல்லம், இங்க வா.
தெரியவே தெரியாது.
இல்ல
ஆமா நீ சொல்லுதுமா.
ஆ
தங்கச்சிக்கு மாப்பிள்ளை பார்க்க சொன்னனே, இது வரைக்கும் ஏதாவது நீ தகவல் சொல்லிருக்கியா?
ஆ
அதெல்லாம் மயன் பொறுப்பா பார்ப்பேன், உங்களை மாதிரியா கூமுட்டையா இருப்பேன்.
ஏய் எங்கன்னு பார்த்துருக்கேன்? இப்ப எவ்வளவு நாள் ஆச்சு நான் சொல்லி மாப்பிள்ளை
அதெல்லாம் பார்ப்பேன். ஏண்டா நல்ல மாப்பிள்ளையா, நல்ல நம்ம தங்கச்சியே பா.
அப்பா
மாப்பிள்ளை பார்க்கறது சரி, மாப்பிள்ளை நல்ல சில்லற புழக்கமா இருக்கணும்.
ஆமா, பணம் காசு உள்ள புழக்கமா இருக்கணும்.
கண்டிஷன் மூணு கண்டிஷன்.
சொல்ற பழக்கம்.
ஆமா, நம்மளை மாதிரி நல்ல சில்லற புழக்கமா இருக்கணும் மாப்பிள்ளைகிட்ட.
ஆ
ஒன்று, ஒரே பார்வை, நம்ம தங்கச்சியை தவிர வேற யாரையும் பார்க்கக்கூடாது.
ஆமா, நம்ம புள்ளைய தவிர வேற யாரையுமே பார்க்க கூடாது, ஒரே பார்வையா இருக்கணும்.
ஆ
மூணாவது கண்டிஷன், நல்லா பாட தெரியணும். இந்த மூணு கண்டிஷன்ல மாப்பிள்ளை பார்த்துட்டு வரணும்.
ஏன் அப்பா பாட வைக்க போறாரா?
அப்படி பார்த்து
என்னது
அப்பா பாட்டு பாடி கேட்க போறாரா?
ஏம்மா அதெல்லாம் வந்து கண்டிஷன் போடுறாருன்னா சும்மா கிடையாது. அந்த காலத்து அந்த காலத்தில் எங்கள் அப்பன் கேவல பயலாக இருக்கலாம்.
உனக்கு நான் புருஷன் அடி, அவன் புருஷன் அடி. அடியே கமலம்,
அப்பா கேவல பையல. ஏன் அப்படி சொல்லாதடா.
உனக்கு நான் புருஷனா அவன் புருஷன் அடி உனக்கு?
ஆ ஏ மயன்
மாப்பிள்ள
என் பக்கம் என்ன மயனை அவனவே அதுவும் கட்டி பிடிச்சிட்டு
எங்க கட்டி பிடிக்கிறதுக்கு என்ன இருக்கு அங்க?
அப்பா
நான் கட்டிய பிடிக்கட்டா?
என்னை பொறுத்த வரைக்கும் போல அப்பா
அப்பா இப்படிலாம் பேசாதடா,
அப்பா பொம்பளை பையன்
தாங்கள் என்னைய சுடகே சுடகே.
ஒழுங்கா பேசுடா.
தங்கச்சிக்கு பார்க்குற மாப்பிள்ளை ஒரே ஒரு ஊம்பு,
என்னது?
ஒரே ஒரு பார்வையாக இருக்கணும்.
ஒரே ஒரு பார்வை.
நிறைய பைனான்ஸ் சில்லற போல.
ஏங்க புள்ள இருக்கும் போது கையை மேல.
ஏய் ஏண்டா கண்டாளி மனே, இதே சாக்கை வச்சு என்ன தடவுற?
இல்லை அம்மாவோடா
என்ன இந்த கேரட்டில் என்னென்ன பண்ணுறியாப்பா நீ?
அப்பத்தே
என்னம்மா புரோட்டா மாவு மாதிரி நிக்கி
நீ போ,
யோ, அந்த ஆளுக்கு பொண்டாட்டி நீ தானே சொல்லிவிட்ட.
போடா அங்க போடா. நாங்க பொண்டா நாங்க
தெரியாம சொல்லிவிட்டேன்டா. இந்த கேரட்டில் நான் ஒன்று ஒன்றும் பண்ண முடியாதா?
நீ அந்த ஆளுக்கு பொண்டாட்டின்னு சொல்லிட்ட, அந்த ஆளு பக்கத்துலயே உட்கார வச்சுக்கிட்டியா நீ?
என் கையை கட்டி விட்டா ஆதிபரா சக்தி.
நான் எங்க மனைவியை விட்டு எங்கேயும் வர மாட்டேன்.
ஏ அம்மா ஏடா விடுறா, ஏட்டா தண்ணி பழத்தை உடச்சு புரியாம போலையா?
ஐயோ பள்ளி மாதிரி ஒட்டிருச்சே. இங்க வாங்க. புள்ளே இருக்கும்போது, கல்யாண வயசுல புள்ளே இருக்கும்போது இப்படியெல்லாம் கிச்சு கிச்சுன்னு இருக்கக்கூடாது.
அப்பா கசகசன்னு பேசாதே.
நீ தங்கச்சிக்கு
ரெண்டு பேர்த்து ஏய் ரெண்டு பேர்த்தையும் கல் சங்காத்து புரியும் பேசாம இருக்கடா. ஒரே பார்வையாக இருக்கணும், நிறைய சில்லற புழக்கம் இருக்கணும், சங்கீதம் படிச்சிருக்கணும்.
ஆமா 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 கண்டிப்பா.
நீங்கள் வயசான காலத்தில் ஓய்வெடுங்க.
நீ என்ன செய்யற?
தங்கச்சிக்கு எப்படி மாப்பிள்ளை பார்த்துட்டு வரை மட்டும் பாருங்கப்பா.
தங்கச்சிக்கு
அம்மா அம்மா வாங்கம்மா.
நீ என்ன செய்யற தெரியுமா?
ஒரு மயிர்
தங்கச்சிக்கு
அப்பா உள்ள போக மாட்டேங்கிறாங்க.
ஏ அங்கராங்க
தாய் தந்த பிச்சையிலே வளர்ந்தேனம்மா. சும்மா வாசியை பார்த்துக்கணும் அம்மா. தாய் தந்த
தையிலே வளர்ந்தேனம்மா.
தாய் தந்த பிச்சையிலே
தம்பி குருட்டு தம்பி, மைக் அங்க இருக்கு தம்பி.
தாய் தந்த பிச்சையிலே வளர்ந்தேனம்மா, இல்லை நீ தந்த பிச்சையிலே வளர்ந்தேனம்மா.
பிறந்தேனம்மா.
தாய் தந்த பிச்சையிலே வளர்ந்தேனம்மா, இல்லை நீ தந்த பிச்சையிலே வளர்வேனம்மா. ஏழைகள் கொடுத்து உதவிய பணத்தில் நானும் தானே வாழ்ந்தனம்மா. ஏழைகள் கொடுத்து உதவிய பணத்திலே நானும் தானே வாழ்ந்தனம்மா. காசுகள் இருந்து போட்டால் நான் வாழ்க்கையை நான் ஓட்டுமம்மா. தாய் தந்த பிச்சையிலே வளர்ந்தேனம்மா, அம்மா நீ தந்த பிச்சையிலே வளர்வேனம்மா. அம்மா தாயே, ரெண்டு கண் பார்வை தெரியல அம்மா, பொழைக்க வழியில அம்மா.
தாயே. என்ன சொன்ன?
வேண்டாம்.
கொடுமைப்படுத்துறாங்களே போல.
அப்பா சொன்னார், ஒரே பார்வையாக இருக்கணும். இவன் அவன் ஒன்றுக்கு இருக்கிறத கூட அவன் பார்க்க முடியாது. ஒரே இவன் பிச்சைக்காரன் மாதிரி இருக்கானா, இந்த குபேரத்தில் போய் கோடாலி தெரியல. இருக்கட்டும் இருக்கட்டும். என்னப்பா மைக்கு கலாண்டு போக வந்தியா தம்பி?
ஆ
ஐயா
அம்மா
அம்மா இல்லடா பரிசு பையா ஐயா.
ஐயா ஐயா
நல்லா பாடுறீங்க.
அம்மா ஐயா.
உங்கள் பேர்?
கோடீஸ்வரன்.
பிச்சைக்கார முண்டை. உன் பேர்?
கோடீஸ்வரன்.
உங்கள் அப்பா பேர்?
எங்க அப்பா ஒரு கண்ணாய் தான்,
அது
கண்ணாய் தான்.
கண்ணே தெரியாதவனுக்கு கண்ணாய். இங்க வா. எங்கள் அப்பா பெருங்கொண்ட ஒரு கோடீஸ்வரன். ஆனால் எச்சி கைட்ட கூட காக்கா விரட்ட மாட்டேன்.
சரிங்க. ஆ
அவன் சொத்தை உன்னைய வச்சுத்தான் நான் காலி பண்ணிட்டு போகிறேன்.
அப்படியா?
ஐயா உனக்கு பார்வை தெரியாதுல்ல?
ஆ ஆமாங்க ஐயா,
பார்வை தெரியாதவங்களுக்கு தான் அறிவு அதிகமாக இருக்கும். கவலைப்படாதீங்க.
ஆமாங்க ஐயா.
உங்களை நான் சரி.
நீங்க தான் ஐயா எனக்கு பொழப்பு கொடுத்து,
டேய் புழக்க கொடுத்தா
நீங்க தான் எங்களை வாழ வைக்கணும்.
வாழ வைக்க மாட்டேன். இந்த தரைக்கு வராது, தென்னை வச்சு விடுறேன்.
உனக்கு யோகம் கட்டி ஏறுது. உன் பேர் என்ன?
என் பேரு கோடீஸ்வரன்.
இது கடைசியாக இருக்குன்னு செகுலில் அரைஞ்சு விடுவேன். உன் பேர் நிலந்து
என் பேரு பிச்சைக்காரன்.
பிச்சைமுத்து.
பிச்சை முத்து.
பிச்சைமுத்து, எங்கள் அம்மாட்டையும் அப்பாட்டையும் உன்னை அறிமுகப்படுத்துவேன்.
சரிங்கய்யா.
இந்த ஊட ஊட அம்மா தாய வர வரப்படாது வரப்படாது வரக்கூடாது.
இது இது வரப்படாதா? பிச்சை எடுக்கிற பழக்கம் வரக்கூடாதுங்கிறிய.
ஏ உனக்கு பொண்ணு கட்டி கொடுத்து உன்னை ராசா மாதிரி பார்த்துக்கிறேன்.
சரிங்கய்யா, நீங்க நீங்க நல்லா இருக்கணுமையா.
ஊட அடே அம்மா அந்த இது
சரிங்கய்யா.
கூப்பிடுவேன்.
தாயே
அம்மா அப்பா ஏலே நீயே காட்டி கொடுத்துடாடா தும்மியை குடிக்குமேனே. என்ன சில மாதிரி வந்துட்டேன் அவன்.
தம்பி.
என்னம்மா
ஏழை இந்த கேரக்டருக்கு தகுந்த மாதிரி நடந்த கடை ஆரம்பம் இலைவில இறக்கி விட்டு அரைஞ்சு விடுவேன். இந்த கேரக்டரில் கை போடுறதெல்லாம் இல்லைடா ஸ்கிரிப்டில்.
ஏய்
அந்த ஆளு என்னை விட மாட்டேங்கிறான், உருட்டி எடுக்கிறான், ஜாக்கெட்டெல்லாம் விற்கிறேன்.
ஏய் உனக்கு ஏன் பொண்டாட்டிங்க
என்னடா செம்பரியங்க டேய் செம்பரியங்கடா புருவையை விரட்டுன மாதிரி பின்னாடியே
நல்லா இருப்பேன், என் ஜாக்கெட்டை கழட்டாம இரு.
அப்பா தானடா.
ஆ ஆ
ஏய் என்னடா ஏன் பொண்டாட்டி நான் கட்டி பிடிக்கிறேன், உனக்கு என்ன எரியுது? தப்புன்னு அடிச்சு விடுவேன்.
இதுதான் சாக்கடை எல்லாம்.
புள்ளைய அடிக்காதீங்க.
அவன் என்ன பிள்ளை பத்து வச்சிருக்க?
எம்மா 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 நீ தாய் மாதிரி நடந்துக்கம்மா. அப்பா நீ சொன்னீங்கல்ல
பார்த்துட்டு வந்துட்டியா? கெட்டிக்காரன், நான் இப்பதான் நான் உன்னை நம்புறேன்.
மாப்பிள்ளை பார்த்துட்டு வந்துரு.
ஒரே பார்வை தங்கச்சியை மட்டும் என்னப்பா லோலர் வந்தா கூட பார்க்க மாட்டேன்ப்பா.
ஆ ஆ ஆ
மாப்பிள்ளை காணா, மாப்பிள்ளை காணா, கூப்பிட்டு வந்துட்டியா மாப்பிள்ளையா?
பார்க்க மாட்டேன். எப்பா நீ என்ன சொத்து வச்சிருக்க?
ஆ
ஆ அவன் பெரிய சூத்தா இருக்குமா?
சொத்தா பழனியில் போய் அவர் கையை நீட்டினார்னா எம்புட்டு வரும்னே தெரியாது.
ஆ பஞ்சாமிர்தம் கொடுப்பாங்களா?
பழனி எப்பா எப்பாய் பழனி கீழே இருக்கல வளைய கடை பஞ்சாமிரத கடை
ஆ பஞ்சாமிரதம் கொடுப்பாங்க, நீ நக்குவ.
ஆ
ஆமா
பூரா வட்டிக்கு விட்டுருக்கேன்.
ஆ
கையை நீட்டினான்னா ஆள் ஆளுக்கு புளியதோர பொட்டணம்லாம் விழுகும்ப்பா.
பெரிய காசு, பெரிய கையோ.
கையை நீட்டுனாண்டா பிச்சையார அடுக்கிறேன்.
இல்லை பாயிலடி பெரிய கோடீஸ்வரன் அவன். ஆமா ஓகே சொல்லப்படாதுப்பா, கோடீஸ்வரன்ப்பா.
ஆ
நல்லா பாடுவாரா?
திருச்செந்தூரில்
ஆ
ஆ
மணலில் மண்டி ஓட்டினான்னா அங்கேயே சில்லற புழக்கந்தேன்.
ஆ
மண்டி ஓடுவானா? மண்டி ஓட்டு.
ஏப்பா அவ்வளோ இருப்பா வேலை கண்டாலுமே அதை சொல்லக்கூடாதுன்னு தானே சொல்லியிருக்கேன் மாப்பிள்ள.
சரிங்க,
மாப்பிள்ள மாப்பிள்ள அப்பா
ஆனா தம்பி
நல்லா பாடுவாரா?
டேய் இருங்கடா.
ஏங்க தம்பி மயனே நல்லா பாடுவாரா அவரு?
மாப்பிள்ள எங்கள் அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் ஆ
பாடுவாரா?
செக் பண்ணுறியாம்மா?
ஆ
மாப்பிள்ள ஒரு பாட்டு பாடுங்க இதில்.
அத்தை
ஏ
என்ன வணக்கம் சொல்ல தெரியல, என்ன மரியாதை? ஏ என்ன மரியாதை இல்லாம
ஏ எங்கள் அம்மா நிற்கிது, வணக்கம் தான் கும்பிடு.
அத்தை
ஆ, ஆ. என்ன
முத முத பிள்ளையார் கோயில் போயிட்டு தாம்மா வருவார். பிள்ளையார் கோயில் போய் உக்கி ஓட போவார். அவருக்கு சாமி பக்தி அதிகமா.
இங்க இல்ல வணக்கம் வைக்கிறாரு.
ஏ பிள்ளையாருக்கு உக்கி ஓடத்தே வந்தார். என்னம்மா நீ வேற பேப்பையில காட்டி கொடுத்துறாதராங்க
ஆ ஆ ஆ ஆ
சரிங்க சரிங்க மச்சான், சரிங்க மச்சான்.
ஏட்டா ஆத்தாவையல்.
மயனே, பாட சொல் மாப்பிள்ளைய.
ஆ மாப்பிள்ள சங்கீத பாட்டு ஒன்று எடுத்து விடுங்க.
ஏய் என்னடா மாப்பிள்ளைய கூப்பிட்டானே என்கிட்ட குட்டியானே கூப்பிட்டு வந்திருக்க.
சாசா சிசி சுசு மம்மா சாசா.
ஏலே இதுக்கு முன்னாடி என்ன சருப்பத்து கடை வச்சிருந்தியா?
ஆ சங்கீதமே வரலையே.
சூ சூ எலுமிச்சப்பட்டே.
சங்கீத
ஏம்மா அவன் முத அந்த எழுத்து பிரகாரம் வாத்தியார் படிக்க சொல்லி சொல்லியிருக்காருமா.
ஏ என்னடா மயனே, அந்த ஆளு சார்ஜ் வர்றாப்ல.
கமலம் கமலம் சங்கீதம் படிச்சிருப்பான் இருக்க மாப்பிள்ளை.
ஆமா
அதான் சாசா சீசி சூசு கொசு பத்திராம இருக்க சூசு.
இருங்கப்பா.
இருங்கங்க.
எப்பா பெரிய கோடீஸ்வரன்ப்பா, தங்கச்சிக்கு இவனை கட்டி வச்சா
ஆ
விட்டுறாத விட்டுறாதடா
ஆ ஆ
பேப்பரை தொலைக்க தெரியும்.
விட்டுறாத.
ஆ
நாங்க ரெண்டு பேரும் நாங்க காட்டு பஞ்சு மெத்தையில படுத்துக்கிறோம்.
அம்மா
ஐயோ
என்ன அம்மான்றாரு?
என்னடா
ஓம் சக்தி இருக்குல்ல, தாயமங்கலம் முத்துமாரி, இங்கே ஊரா வருதாம்மா பிஸ்னஸ்ஸு.
ஆமா அம்மா தாயே. ஓ சாமியை கும்பிட்டுட்டு ஆரம்பிக்கிறார்
அதேண்ணா அதே அம்மா தாயே நாளைக்கு தாயமங்கலம் வர்றோம்ன்றார். நாளைக்கு த தாயமங்கலம் பிரான்ச்சு ஒன்று ரெண்டாவது பிரான்ச்சு திறக்கிறார்.
மருமேனே.
பேசாம இருக்கடா.
ஆ அங்கிட்டு தள்ளிக்க மருமேனே, ஒரு பாட்டு பாடுங்க, சாமி கும்பிட்டது போதும்.
மரும.
ஏழை ஒன்று எட்டு நான் எவ்வளோ நேரம்டா சமாளிக்க? இந்த அம்மா தாய் சொன்னேன்னா உன்னை கொண்டே வருவேன், சொல்லக்கூடாது. என்ன பாட்டு பாடு?
மருமேனே பாடுங்க, நல்ல பாட்டா பாடுங்க, சினிமா பாட்டா.
அம்மா
ஆ மறுபடியும் அம்மா
ஏம்மா நீ என்னம்மா நீ தானே பாட சொன்ன? அம்மா நீ சுமந்த பிள்ளை. டேய்
பாட்டு வரமாட்டேங்குதே, அம்மா மட்டும்தானே வருது.
டேய் டேய் ஆடுகாலி பேல உன்னை நம்பலாமாடா?
தப்பாத விடு.
ஆ புள்ள நம்மள நம்ம வெத்த புள்ள நம்ம
அம்மா அம்மா
என்ன மாடு மாதிரி கத்திக்கிட்டே இருக்காப்புல.
என்னடா மாடா
அவரு பசுமாட்டு மேல ரொம்ப விருப்பமா இருப்பாரு. நேற்று ஒரு மாடு ஈன்றுச்சு.
தண்ணி தண்ணிக்கு விடாத மாடு மாதிரி கத்துறியா?
இருங்கடா. அதே இது
கமலா உன் மயன், ஏய் உன் மயன் என்ன
ஆ இருங்க இருங்க
தப்பாத விடு. தப்பா தம்மா பாட்டு போடுறா அவனை.
இருங்க இருங்க, பொறுமையா இருங்க.
கடலை கொல்ல ஓரத்தில, கடலை கொல்ல ஓரத்தில, கடலை கொல்ல ஓரத்தில, அம்மா ஓரத்தில ஓரத்தில.
நீ அடிச்சது நான் இல்லடா, எங்க அம்மாடா.
ஐயா மன்னிச்சிருங்க ஐயா, ஐயா
நினைச்சேன்டா.
இந்த மாப்பிள்ளை வேணாம் நமக்கு. ஆ வேணாம்.
ஐயா மன்னிச்சிருங்க ஐயா.
என்னடா மாப்பிள்ள
என்னைய போட்டு குத்திக்கிட்டு கிடக்குறாரு. என்னடா புரியுது மானங்கட்ட புருஷன்.
நானே நானே என் முன்னாடியே செல்லம்மா வச்சிருக்கேன், அவன் வந்துட்டு இப்படி இப்படி குத்துறியா?
இதுவே தடவிக்கிட்டு தான் நிக்குது. அது ஸ்ட்ராங்கா குத்துதுப்பா.
எப்பா அவர் வந்து இது என்னன்னு நினச்சிட்டாருப்பா. அம்மா தொழி கொஞ்சம் ரப்பா இல்லாமல் இருந்ததுனால இடையில என் குடியை கெடுத்தே விட்டியாடா மாப்பிள்ள.
இந்த மாமியா போட்டு குத்திக்கிட்டு கிடக்குறாப்புல.
அம்மா இது சரிப்பட்டு வர நல்லா பாடுவாருமா.
ஆ
நம்ம தங்கச்சியை கூப்பிடுமா.
சரி, முதல்ல உங்க மகளை கூப்பிடுங்க.
தங்கச்சி
மாப்பிள்ளைய பிடிச்சிருக்கான்னு கேட்போம்.
இல்ல
இந்த மாமா அக்கா விட்டா பொண்ணு கொடுக்க வர மாட்டான் அவனை. தாயலி பொழக்க போறேன்டா.
ஏ அந்த ஆளை தள்ளி நிக்க சொல்றா மருமையனை. அந்த ஆளு வாட்ட குத்தி விட்டு போயிருவாப்புல.
அல்லே மகளை எப்படி கூட்டு வர்றாரு பாருனே.
பாப்பா
தங்கச்சி
உனக்கு
ஏழை முறை கட்டத்து டேய் தங்கச்சியை விடுப்பா.
இல்ல தங்கச்சிட்ட சொல்லிக்கிறேன்.
மச்சான் என்ன என் பொண்டாட்டி அவன் சொல்லி வச்சிருக்கான் அவனை.
உனக்கு தான் கண்ணு தெரியாதுலடா.
தங்கச்சி உனக்கு மாப்பிள்ளை பார்த்துருக்கியா?
அப்ப மாப்பிள்ளையா?
நூத்தி பத்து வேலைக்கு
ஆமா.
எனக்கு புருஷன் பாக்குறீங்களா?
அடிக்கிறான்டா உட்கால ஓடி தாயலி.
ஐயோ அப்ப கல்யாணமா? அப்ப யாருப்பா மாப்பிள்ளை?
ஆ
உன் மாப்பிள்ளை யாருப்பா? அப்பா மாமா
இரு, அப்பனை சுரண்டாத.
என்ன ஆர்வமா அலையிற?
ஏய் அடிப்படுத்த முட்டை.
இருடி, அது கூட்டிட்டு வந்திருக்கானா இல்லையா?
ஐயா அவளை அவளை ஊதாங்கலையை காய வச்சு சுடுறா அவளை.
இல்ல
மாப்பிள்ளை வரும்போது என்னமோ
தங்கச்சி
மாப்பிள்ளைக்கு இப்படி அலையிற அப்பன மாதிரியே புள்ளையும் இருக்கு.
தீபாவளி போனஸ் வந்த மாதிரி எப்பா பாண்டுறான்
என்ன பண்ற?
தங்கச்சிக்கு
அப்பா எனக்கு மாப்பிள்ளையா?
மாப்பிள்ளை மாப்பிள்ளை
ஆட இரு.
ஐயா
இங்கிட்டு வா, இங்கிட்டு வாங்கம்மா.
தங்கச்சிக்கு
ஓ மாப்பிள்ளைய நல்லா போய் எட்டி பாரு.
மாப்பிள்ளை
வெக்கப்பாடு கொஞ்சமாவது மாப்பிள்ளைய பார்த்து.
மாப்பிள்ளை
பழக்கமே இல்லையம்மா.
மச்சான்
ஏய் இருங்கடா.
மச்சான்
என் தங்கச்சி வந்திருக்கு.
இருந்து தொலைங்கடா.
நீ எப்படியாவது என் தங்கச்சிய இந்த அம்மா தாயே
யோ புள்ளையா?
அம்மாவுக்கு படுறாப்பா.
யோ
அம்மா விடுமா.
மயனாடா நீனு?
ஒரே மாதிரி கையை நீ ஏன் நிட்டுற?
நீ என்னடா நினைச்சிருக்க? என்னடா இது என் வாழ்க்கையில கைய விடாதடா.
How are you?
கருவாடா?
என்னடா பண்ற மாப்பிள்ளைய?
என்னடா கருவாடு சொல்றிய?
இதே என் தங்கச்சி.
ஆ ஆ ஆ
அப்ப இவர் எனக்கு மாப்பிள்ளையா?
நல்லா நல்லா இருக்கீங்களா?
இங்க இருந்தெல்லாம் பேசுவாடா மாப்பிள்ள.
என்னடா
புள்ள எப்படி வெக்கப்படுது பாரு.
மாப்பிள்ளை?
நான் எப்படி மாப்பிள்ளை பார்த்ததே இல்லை.
ஏப்பா அப்பா இருட்டாயிருச்சு. மாப்பிள்ளை இங்கே ஒரு நாள் படுத்துட்டு.
என்ன ஒன்னா படுக்கிற? கல்யாணத்துக்கு முன்னாடி நம்ம நம்ம வீட்டுல தங்க வைக்கலாமா?
ஏய் பெரிய கோடீஸ்வரன் பாதவத்தி மகள.
ஆ ஆ சரி சரி சரி, கல்யாணம் நடக்காம போயிடும்.
லேட் ஆயிடுச்சுல
அவன் ஊருக்கு போகிற லேட்டாச்சு பாவம். மாப்பிள்ளை படுத்து தூங்கிட்டு காலையில்
பஸ்ஸு. ஆ
ஆ
தங்கச்சியை கட்டி கொடுத்துருவான்.
கல்யாணம் பண்ணி கொடுத்துருவோம்.
வரேங்கடா.
என் பக்கத்துல தான் படுப்பாரு.
உங்க போடி அடிப்படுத்த மாட்டேன். வா.
இப்பயே அவன்கிட்ட போய் பேசுறாங்க.
ஆ ஆ இல்லை பேசாதீங்க.
ஆ வாங்க.
ஆமா
நம்ம தனியா படுத்துக்குவான்.
மாப்பிள்ளை வாடா.
ஆ மச்சான் மச்சான்
டேய்
ஏ நானும் வந்து படுக்கிறேன்டா, நல்லா இருக்குடா.
ஏங்க நான் எங்க படுக்க?
என் பக்கத்துல படுக்கணும். பாடு, இருட்டாய் போச்சு. நீ பக்கத்துல படுக்கிறியா, தங்கச்சி பக்கத்துல படுக்குதா? பாடு.
டேய் ஏன் டேய் நீர் வடமா, நீர் வடை. அப்பா, நான் அம்மா பக்கத்துல படுக்கிறேன்ப்பா.
ஒண்ணு விடவே மாட்டேன்.
அப்பா அப்பா
ஏங்க அவன் ராத்திரி உச்சா போன, நீங்க தானே படுங்க போங்க.
நீ அம்மா படுமா,
அவன் உத்தா பண்ண நீ என்ன படு.
இந்த கருவாடை தூக்கி
என்னடா நடக்குது இங்க?
படுப்பா.
படுத்துறாயிலடா.
ஏய் ஐயா,
படுகல.
ஐயோ என்ன நடக்க போகுது?
லைட் ஆஃப் பண்ணுங்கம்மா.
ஏ யோகா நடக்கு.
லைட்லாம் அப்படியே
ஏ மணி எனக்கு யோகா அடிச்சிருச்சுடா.
என்ன வருது?
ஆமா புரியும்.
படு. அப்பாடா.
அம்மா ஹைட்டு சரியா இருக்கான்னு பாருமா.
ஆ.
ஏ முருகா,
ஆள எங்க நிக்கிற?
அம்மா டேய்
இந்த கருவாடை நீ போடுப்பா மயனே.
அடே படுத்து தொலைங்கடா.
ஏய், படு, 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 படு. ஏய், ஒழுங்கா படுறா.
அட கொம்மா.
எங்க போய் படுக்கிற வேலை? அதானே, அம்மா என்ன குடும்பமா?
என்னடா
ஒண்ணுக்கு போகணும் மச்சான்.
பாருங்க, சும்மா சொரண்டாம படுங்க.
ஏய் நீங்க படுக்கணும் மாப்பிள. ஒண்ணுக்கா நாசமா போ. எத்தனை லிட்டரா தண்ணி குடிச்ச? வாடா. மாப்பிள இன்னுமே ஒண்ணு கூப்பிடக்கூடாது, அவ்வளவுதான். போடுறா. ஓய்
மச்சான் வெளியே வருது,
டேய் என்ன வருது?
வெளியே வருது மச்சான்.
மாப்பிள என்னால முடியாது. நாலே நாலு எட்டு வச்சு போ, பாத்ரூம் போறோம், வெளியே இருந்துட்டு வந்து படுத்துக்க.
சரி
நாலு எட்டு தான்டா, உன்னோட பெரியதா இருக்கு. குற்றால அருவியிலே குளித்தது போல்.
கழட்டிட்டாடா.
ஐயோ ஐயோ, என்ன மருமையா அடிக்கடி என்கிட்டயே வர்றாப்புல. டே மானங்கட்ட மைனே, என்னடா மருமையை முடிச்சிருக்க?
மச்சான்
ஏலே ஏலே, ஏண்டா கடையில் ஏன் உலையிலேயே கை வைக்காட்டானா மருமைய?
கண்ணு தெரியாது. ஐயோ, வந்தாலேருந்து உன் பொண்டாட்டி தான் கையை கையை பிடிச்சி இழுத்துக்கிட்டு இருக்க.
மச்சான்
ஆயில வச்சேன் போடா லூசு போல. ஏலே மாப்பிள்ள, நான் இங்கே தான்டா படுத்துக்கிறேன், எங்கள் ஆத்தாவோட போய்
எங்க
எங்கே மயிரை புடுங்கினேன்னு.
இருட்டில் தெரியல மச்சான்.
அந்த அடி இடுப்பை பிடிச்சி இது பண்ணி கடிக்க வர்ற.
ஏம்மா எலி ஊட வந்திருக்கு, எப்படியாவது அது
ஆ அது மிதிச்சிடும் மச்சான்.
மிதிக்கல பிடிக்கல வந்தாப்புல.
ஆமா அது உனக்கு தெரியாதும்மா. அவர் முத மைதா மாவை வச்சு எலியை பிடிச்சவர்.
ஆமா புருஷன் புடிச்சிட்டேன் புருஷன்
மச்சான் எலிய
ஏப்பா நீ ஒரு மயிரை முடுங்க வேணாம்.
புடிச்சிட்டேன். நீலாம் எதுக்கு இருக்க?
எலிய பிடிச்ச
ஏம்மா அப்போ ஏம்மா அப்போ நான் பார்த்த மாப்பிள்ளை மேலே நீ சந்தேகப்படுறியா?
நானும் பேன்னு தள்ளி படுத்துட்டேனே.
ஆமா, அந்த ஆளு என்னைய தான் வந்தால இருந்து கட்டி பிடிக்கிறேன்.
சந்தேகம் தாண்டா.
சண்டே அந்த போ.
மாப்பிள்ளை ரசமாக மாட்டி விட்டியாடா.
மச்சான். அம்மா
என்ன வேணா கேளுமா.
என்ன வேணா கேட்கவா?
இங்கிட்டா மாப்பிள்ளை.
ஆ, இது எத்தனை?
ஒன்றே குலம் என்று.
ஒன்று
ஏ பரவாயில்ல,
ஏம்மா இது கூட ஒன்றும் தெரியாது சொல்லிட்டார்லம்மா, ஒன்றும் தெரியாதா?
ஆ
சொல்லிட்டேனே.
போமா.
இது எத்தனை?
நான்கு மனம் வேண்டும்.
நாலாட சொன்னது
நெசமா அடிக்கிறான்டா பேக்குது.
ஆ மாப்பிள்ளை இங்க வாங்க.
போன சுவிட்ச் ஆஃப் ஆயிடுச்சு.
இது எத்தனை?
இருடா ஏறா.
மச்சான் மச்சான் பத்து ரெண்டு ரெண்டு
எண்ணிரண்டு பதினா சத்தியாமா
ஏ சரியா சொல்லிட்டானே. இப்ப நான் நான் கேட்கிறேன், இது இது எத்தனைடா?
இது எத்தனை? ஆ
மூன்றெழுத்தில்
மூணு.
ஆ அம்மாதான் தப்பா தந்த. இது எத்தனை?
பன்
சொல்லுங்க மாப்பிள்ளை. ஏய் சொல்லியா? ஏய் ஏ புண்ணாக்கு. ஏய்
ஏய்
என்னம்மா மாப்பிள்ள அழுகுறாரு?
ஏன் அழுகிறந்தலே? டேய் டேய்,
ஏ நீ ஒரு புள்ள பார்த்து, இவன் ஒரு களவாணி பையன், இவன் ஒரு கண்ணு தெரியாத பையன், இவன் என்கிட்ட பிச்சை எடுத்துட்டு தெரிஞ்சிருக்கியா?
கண்ணு தெரியாதாளா?
இல்லை
சொல்லிரு மாப்பிள்ள. ஐயா
ஐயா ஐயா உங்களை கும்பிடுறீங்க. நான் பூ தாயமங்கலம் முத்துமாரியம்மன் கோயிலில் பிச்சை எடுக்கிறேன் ஐயா.
பரவாயில்ல மாப்பிள்ள. இதோ
எனக்கு போனேன்
வாய் அப்படி வைக்க கட்லா கெட்ட மாதிரியே இருக்கு.
என் மகளை என் மகளை உனக்கே கட்டி
சூப்பர்னே.
அப்பா ஒன்று மட்டும் இல்லாதுன்னு சொல்கிறேன்ப்பா. இந்த உலகத்தில் ஆரோக்கியமாக பிறந்த மனிதர்கள் எத்தனை பேர் இருக்கலாம். இவங்கள மாதிரி உள்ளவங்களுக்கு நம்ம வாழ்க்கையும் கொடுக்கணும், நல்லது ஒரு வேலையும் கொடுக்கணும்ப்பா.
கொடுப்போம் கொடுப்போம். தங்கச்சிட்ட
இவர்கிட்ட பாடக்கூடிய திறமை இருக்குப்பா, ஆனால் பார்வை இல்லை.
இருக்குது இருக்கு.
நம்மள்கிட்ட பணம் காசு வச்சுருக்கோம்ப்பா. இவருக்கு அறுவை சிகிச்சை பண்ணி நல்ல கண்ணை பொருத்தி இவர் நம்ம வாழ வைக்கணும்.
சரிங்க மச்சான்.
தங்கச்சி
தங்கச்சிட்ட சொல்லிரு எப்படி உலக வச்சு குத்துறதுன்னு.
இவாத்தா, எங்க ரெண்டும் சந்தோஷமா இருக்கணும். மாப்பிள்ள உனக்கு கண்ணும் கிடச்சிருச்சு.
மச்சான் மாமா என்ன சொன்னாங்க அதை சொல்ல சொல்லுங்க மச்சான்.
ஏப்பா நீ ஒரு பொட்டை வரைக்கும் பையனே,
நீ தானே
ஏன்டா நான் பதட்டப்படுவேன்டா.
இப்ப யாரு கண்ணு தெரியாம தெரியுறான்னு தெரியல.
மாப்பிள்ள உடனே ஆப்ரேஷன் பண்ணி உன் கண்ணை நான் சரி பண்ணுறேன்.
ஐயோ என் மகளை விட்டு நான் எப்படி,
ஏன்டா விரலுக்குள்ள என்னடா தாப்பலாங்குச்சி விளையாடுற?
இல்லை மச்சான் தங்கச்சி
டேய் என் மகளை விட்டு நான் எப்படி பிரிய போறேன்டா?
இப்படி ஒரு முறை கட்ட வேண்டாம். இதுக்கு தானடா போன மேடையில் உன்னை வெளுத்தேன். வாமா மாப்பிள்ள கூட்டிகிட்டு போய் நீங்கள் குடும்பம் நடத்துங்க.
இன்னும் நம்மோட தனியா
யோ மறுபடியும் நீ என் ஜாக்கெட்டை கழட்ட வந்துட்டியா?
இன்னும் நம்மோட தனியா இருந்துக்கலாம்.
நம்ம போய்
அப்பா ரேஷன் கடையில் அரிசி போடுறாங்களா, அம்மா கூட்டு போய் வாங்குங்கப்பா.
தங்கச்சியும் கட்டி கொடுத்தா.
போயிட்டு.
நல்லா இருந்தாலும் வெளியில தானே வச்சுக்கணும்.
அம்மா கூட்டி போய் வாம பண்ணணுமா?
இன்னைக்கு மருதமணிக்கு யோகம் கட்டி ஏறுதுடா. இந்த வே இந்த வேஷத்தை தெரியாமல் கொடுத்தவனே நான் தான். இப்போ வேதனைப்படுறேன்.
இப்ப.
பசு.